Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ இந்த தலைப்பின் கீழே இருக்கக்கூடிய கலைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஒரு 20 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஸ் உடையனவாக காண கிடைக்கின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சமண மதத்தில் சில சிற்பங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். ஸோ அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் கொண்ட சிலைகளாக சமண மதத்தில் சிற்பங்கள் வந்து இருக்கின்றன. ஸோ இதுக்கு தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி, அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். ஸோ பொதுவாக சிற்பங்களை வந்து உருவ வகையோட அடிப்படையில் ரெண்டாக வந்து பிரிக்கலாம். ஸோ என்ன ரெண்டு அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று வந்து முழு உருவ சிற்பங்கள், இன்னொன்று வந்து புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ இது முழு உருவ சிற்பங்கள்னா என்ன, புடைப்பு சிற்பங்கள்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முழு உருவ சிற்பங்கள் அப்படின்னா முன் பக்கமும் பின் பக்கமும் தெளிவாக தெரிகிற மாதிரி வந்து வடிவமைச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து முழு உருவ சிற்பம். அண்ட் then புடைப்பு சிற்பம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த முன் பகுதி மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை தான் என்னன்னு சொல்லுவாங்க, புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பொதுவாக சமணர் படுக்கைகள் வந்து எங்கே இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. சமணர் படுக்கை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மதுரையில் வந்து இருக்குது. ஸோ மதுரைக்கு அருகே இருக்கக்கூடிய பிளேஸில் என்ன பண்ணியிருக்காங்க, சமணர் படுக்கை வந்து காணப்படுகிறது. அண்ட் then இங்கே வந்து புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பொதுவாக அதில் வந்து அருக கடவுளோட உருவம், அண்ட் then 24 தீர்த்தங்கரர் இருப்பாங்க இல்லையா சமணர்களில், ஸோ அதுவும் தான் இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி, அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பாண்டியர்கள். ஸோ கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்கள், ஸோ இது வந்து ஒரு குடைவரை கோவில், குகை கோயில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. ஸோ ஒரே கல்லை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா செதுக்கியிருப்பாங்க. பொதுவாக வந்து குடைவரை கோயில்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா கீழிருந்து தான் செதுக்கிட்டு போவாங்க. ஸோ இந்த கழுகுமலை வெட்டுவான் கோவில் அப்படின்றது மேலிருந்து கீழாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, செதுக்கியிருப்பாங்க. ஸோ அது வந்து இதோட சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் then இங்கே வந்து இந்த கோவிலோட நூற்றாண்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 8ஆம் நூற்றாண்டு. ஸோ 8ஆம் நூற்றாண்டில் ஒரு அரசர் வந்து பாண்டிய மன்னன் வந்து யாருன்னு பார்த்தோன்னா மாறஞ்சடையன் அப்படின்றவர் இந்த கோவிலை வந்து கட்ட தொடங்கியிருப்பார். ஸோ இது வந்து இதோட வேலைகள் வந்து முழுமை அடைஞ்சிருக்காது. ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இந்த கோவிலில் சமணர் புடைப்பு சிற்பங்களும் வந்து இருக்குது. என்ன இருக்குது? சமணர் புடைப்பு சிற்பங்கள்.
அண்ட் then ரொம்ப முக்கியமான ஒன்று, தென்னிந்தியாவின் எல்லோரா என அழைக்கப்படக்கூடிய ஒரு கோவில். ஸோ தென்னிந்தியாவின் இது வந்து ரொம்ப முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். தென்னிந்தியாவின் எல்லோரா என அழைக்கப்படும் கோவில் எது அப்படின்னு பார்த்தோன்னா பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட கழுகுமலை வெட்டுவான் கோவில். ஸோ ஏன் வந்து இதை தென்னிந்தியாவின் எல்லோரா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, எல்லோரா குகை கோவில், அதாவது கைலாசநாதர் கோவில், எல்லோரா குகை கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மகாராஷ்டிரா. ஸோ மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அவுரங்காபாத் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்து இருக்குது. ஸோ அங்கே இருக்க மாதிரியே இங்கே வந்து தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் எது அப்படின்னு பார்த்தோன்னா கழுகுமலை வெட்டுவான் கோவில். ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க, இந்த கோவிலை வந்து தென்னிந்தியாவின் எல்லோரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தென்னிந்தியாவின் எல்லோரா என அழைக்கப்படக்கூடிய கோவில் எது அப்படின்னு பார்த்தோன்னா கழுகுமலை வெட்டுவான் கோவில். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பாண்டியர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்டுள்ள நூலை கண்டறி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்ட நூல் எது அப்படின்னு பார்த்தோன்னா சிற்ப செந்நூல் அப்படின்ற ஒரு நூல் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ தொல்காப்பியம்ல வந்து இந்த சிற்பக்கலை குறித்த ஒரு செய்தி வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மணிமேகலையிலும் இடம்பெற்றிருக்கு. ஸோ மணிமேகலையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அங்கே மாளிகை இருக்கும் இல்லையா, ஸோ மாளிகையில் சுதை சிற்பங்கள் இருந்ததை கூறுகிறது. ஸோ சுதை சிற்பம் அப்படின்னா சுண்ணாம்புனால் ஆன சிற்பங்கள். ஸோ அந்த சிற்பங்கள் வந்து மாளிகையில் இருக்குது அப்படின்ற குறிப்பு வந்து மணிமேகலையில் காணப்படுகிறது. அண்ட் then தமிழகத்தில் சிற்ப கல்லூரி வந்து இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மாமல்லபுரம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உலோக படிமம் செய்வாங்க இல்லையா, ஸோ உலோக படிமம் செய்யக்கூடிய பயிற்சி நிலையம். ஸோ பயிற்சி நிலையமும் தமிழகத்தில் வந்து இருக்குது. ஸோ எந்தெந்த பிளேஸ்லலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. Madurai, Kumbakonam and then Swamimalai. So இந்த மூன்று பிளேஸ்லையும் வந்து உலோக படிமம் செய்யக்கூடிய அந்த பயிற்சி நிலையம் வந்து இடம்பெற்றுள்ளது. ஸோ சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்ட நூல் எது அப்படின்னு பார்த்தோன்னா சிற்ப செந்நூல். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை எது அப்படின்னு பார்த்தோன்னா தந்த சிற்பக்கலை. ஸோ நாயக்கர் காலத்தில் ஆயிரங்கால் மண்டபம் வந்து அதிகமாக வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ ஆயிரங்கால் மண்டபம் மதுரையில் கூட இருக்குது. திருமலை நாயக்கர் மஹால் நம்ம பார்த்துருப்போம் அப்படி தானே. So and then Madurai Meenakshi Amman கோவில் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்து முக்கியமாக சில சிற்பங்கள் வந்து இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு கண்ணப்பர், அப்புறம் வந்து குறவன் குறத்தி சிற்பம், And then Harichandran, Chandramathi. So இவங்களோட சிற்பம். ஸோ இவங்களோட சிற்பத்தில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடை ஆபரணங்கள் வந்து ரொம்ப நுட்பமாக வந்து வடிவமைச்சிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சந்திரமதி அவங்க வந்து அவங்களுடைய ஒரு இறந்த மகனை வந்து கையில் ஏந்தியபடி நிற்கின்ற ஒரு சிற்பமும் அங்கே வந்து காணப்படுகிறது. ஸோ இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ 9th புக்கில் வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். ஸோ இன்னும் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் then Nayakkar கால சிற்பக்கலை நுட்பத்தோட உச்சநிலை படைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதை வந்து உச்சநிலை படைப்பு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பேரூர் சிவன் கோவில். ஸோ இதை தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நாயக்கர் கால சிற்பக்கலை நுட்பத்தின் உச்சநிலை படைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி, தந்த சிற்பக்கலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், யானையின் உருவத்தை செதுக்குவதில் கை தேர்ந்த சிற்பிகள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யானைகள் உருவத்தை செதுக்குவதில் கை தேர்ந்த சிற்பிகள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பல்லவர் காலத்து சிற்பிகள். ஸோ மாமல்லபுரத்தில் பார்த்துருந்தா தெரியும், அவங்க ஒரு யானை வந்து ஒரே கல்லில் வந்து செதுக்கியிருப்பாங்க இல்லையா. ஸோ யானையின் உருவத்தை செதுக்குவதில் கை தேர்ந்த சிற்பிகள் யார்? பல்லவர் காலத்து சிற்பிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தட்சிணமேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தட்சிணமேரு என அழைக்கப்பட்ட கோவில் தஞ்சை பெரிய கோவில். ஸோ தஞ்சை பெரிய கோவில் எப்போ வந்து கட்டியிருப்பாங்க? கிபி 1010 ராஜராஜனால் கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜசிம்மேஸ்வரம், ராஜேஸ்வரம், ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து 216 அடி உயரம் கொண்ட ஒரு கோவிலாக வந்து காணப்படுகிறது. பிரகதீஸ்வரர் கோவில். ஸோ நம்மளுக்கு தெரியும் இல்லையா, பிரகதீஸ்வரர் கோவில். ஸோ தட்சிணமேரு என்று ராஜராஜனால் அழைக்கப்பட்ட கோவில் தஞ்சை பெரிய கோவில். நெக்ஸ்ட் கொஸ்டின், கோவில்களில் 4 புறங்களிலும் 4 கோபுரங்கள் எழுப்ப பெறும் மரபு யார் காலத்தில் தொடங்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா அதோட 4 பக்கமும் 4 கோபுரங்கள் வந்து எழுப்பக்கூடிய மரபு யார் காலத்தில் தொடங்கியது அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் தோன்றியது. ஸோ இரண்டாம் குலோத்துங்கன் யார் அப்படின்னு பார்த்தோன்னா விக்ரம சோழனோட பையன். ஸோ விக்ரம சோழனுடைய புதல்வன் தான் யார்? இரண்டாம் குலோத்துங்கன். ஸோ இரண்டாம் குலோத்துங்கனோட அவைகள புலவராக யார் வந்து இருந்திருப்பார்? கம்பர் அவர்கள் வந்து இருந்திருப்பார். ஸோ இரண்டாம் குலோத்துங்கனின் அவைகள புலவர் யார்? கம்பர். ஸோ இரண்டாம் குலோத்துங்கன் அப்படின்றவர் விக்ரம சோழனின் மகன். அண்ட் then இவருடைய சிறப்பு பெயர்கள் வந்து சில தெரிஞ்சுக்கோங்க. அபயன், அனபாயன், எதிரிலி பெருமாள். ஸோ இது எல்லாமே இரண்டாம் குலோத்துங்கனுடைய சிறப்பு பெயர்கள். அண்ட் then நீங்கள் ஆப்ஷனில் பாருங்கள், விசித்திர சித்தன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ விசித்திர சித்தன் அப்படின்னு யாரை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா முதலாம் மகேந்திரவர்மன்.
அண்ட் then Rajendran யார்? ராஜராஜனோட பையன்தான் யார்? ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவருடைய காலத்தில் தான் சோழ பேரரசு அப்படின்றது பொற்காலத்தை அடைந்திருக்கும். ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த கொஷனுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டாம் குலோத்துங்கன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோவில்களுள் மிக பழமையானது எவ்வூரில் உள்ளது? ஸோ ரொம்ப ரொம்ப அடிக்கடி ரிப்பீட்டடாக வரக்கூடிய ஒரு கொஸ்டின் தான் எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கொஸ்டின். ஸோ தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோவில்களுள் பழமையானது எது அப்படின்னு பார்த்தோன்னா பிள்ளையார்பட்டி கோவில். சற்றேறக்குறைய 1300 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பல்லவர்கள் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, குடைவரை கோவில்களை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு படிச்சிருப்போம். ஸோ பல்லவர்களுக்கு முன்னாடியே முற்கால பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில் ஸோ எது அப்படின்னு பார்த்தோன்னா பிள்ளையார்பட்டி கோவில். ஸோ மிக சிறப்பு வாய்ந்தது. ஸோ இதை தான் என்னன்னு சொல்கிறோம், தமிழகத்தில் இன்று காணப்பெறக்கூடிய குடைவரை கோவில்களுள் மிக பழமையானது. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ இது வந்து நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சித்திரக்கார புலி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சித்திரக்கார புலி என்று அழைக்கப்பட்டவர் யார்? மகேந்திரவர்மன். ஸோ மகேந்திரவர்மன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இவருடைய சிறப்பு பெயர்கள் நிறையவே இருக்குது. ஸோ என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கலாம். மத்த விலாசன், சங்கீரணரதி, சத்ருமல்லன் அண்ட் then Avanibajan. So இதெல்லாமே இவருடைய சிறப்பு பெயர்கள். இன்னுமே நிறைய பெயர்கள் வந்து இருக்குது. ஸோ அதில் ஒரு 4 பெயர் வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அண்ட் then இவர் வந்து ஒரு நாடக நூல் வந்து எழுதியிருப்பார். ஸோ என்ன நூல் அப்படின்னு பார்த்தோன்னா மத்த விலாச பிரகடனம், பிரகசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து யாரை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா சைவர் அண்ட் then பௌத்தர்கள் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கள பற்றி கூறக்கூடிய ஒரு நகைச்சுவை நூல் தான் எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மத்த விலாச பிரகடனம். ஸோ அதிலிருந்தே அவருக்கு இந்த பெயர் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்த விலாசன் அப்படின்றது யாருடைய சிறப்பு பெயர்? முதலாம் மகேந்திரவர்மனின் சிறப்பு பெயர். ஸோ அண்ட் then இவர் வந்து பரிவாதினி அப்படின்ற ஒரு வீணை வாசிப்பதில் வல்லவர். ஸோ என்ன வீணை? பரிவாதினி என்ற வீணை வாசிப்பதில் சிறந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் மகேந்திரவர்மன் ஆவார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தட்சிணேஸ்வரம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தட்சிண சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தட்சிண சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர் முதல் மகேந்திரவர்மன். ஸோ தட்சிண சித்திரம் அப்படின்றது ஒரு வகையான ஓவிய நூல்.
ஸோ மகேந்திரவர்மன் பற்றி இன்னும் ஒரு நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவர் வந்து ரீசெண்டாக வந்து சமண மதத்தை வந்து நடுவில் வந்து தழுவியிருப்பார். ஸோ இவரை வந்து ஒருத்தர் சைவ நாயன்மார்களுள் ஒருவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா அப்பர். ஸோ திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா சமண மதத்திலிருந்து அகெயின் சைவ மதத்திற்கு இவரை வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ எப்படி கொண்டு வந்திருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா, இவருக்கு வந்து ஒரு கொடிய வயிற்று வலி நோய் வந்து ஏற்பட்டிருக்கும். சூளை அப்படின்ற ஒரு நோயால் ஆட்கொள்ளப்பட்டவர் மகேந்திரவர்மன். ஸோ அந்த நோயை வந்து போக்கி அப்பர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா சமண மதத்திலிருந்து அகெயின் சைவ மதத்திற்கு வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B Mahendravarman. Next question, ஓவியக்கலை எந்த நூற்றாண்டில் தோன்றியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஓவியக்கலை அப்படின்றது எந்த நூற்றாண்டில் தோன்றியதுன்னு பார்த்தோன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டில் தோன்றியது தான் ஓவியக்கலை. ஸோ மிக பழமையான கலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதன் முதலில் தோன்றிய கலை அப்படின்னும் ஓவியக்கலையை வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ ஏறக்குறைய கிபி 7ஆம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓவியருக்கு நோக்கினார் கண்ணிடத்தை தம் தொழில் நிறுத்துவார் என இலக்கணம் வகுத்தவர். ஸோ ஓவியரை பற்றி நச்சினார்க்கினியர் வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா நோக்கினார் கண்ணிடத்தை தம் தொழில் நிறுத்துவோர் அப்படின்ற மாதிரி இலக்கணம் வகுக்கிறாரு. ஸோ இந்த கொஷனுக்கான ஆன்சர் என்ன? Option A Nachinarkiniyar. So ஓவியக்கலைக்கு நிறைய வேறு பெயர்கள் வந்து இருக்குது. ஸோ என்னென்ன வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், அண்ட் then வட்டிகை செய்தி. ஸோ இது எல்லாமே ஓவியக்கலைக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். அண்ட் then ஓவியரை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க, கண்ணுள் வினைஞர் அப்படின்றது சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். கண்ணுள் வினைஞர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஓவியர் அவர்கள். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ தான் சொன்னேன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், கண்ணுள் வினைஞர் என மதுரை காஞ்சியில் மாங்குடி மருதனாரால் பாராட்ட பெறுபவர்கள் ஓவிய கலைஞர்கள். ஸோ எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கோங்க, கண்ணுள் வினைஞர் அப்படின்னு மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சியில் வந்து சொல்கிறாங்க. யாரை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஓவிய கலைஞர்களை கூறுகிறார்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கோட்டோவியங்கள் என்பது. கோட்டோவியங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மூன்று கோடும் வரைவது தான் என்னன்னு சொல்லுவாங்க, கோட்டோவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும் மோனலிசா படம் இருக்கு இல்லையா? ஸோ உலக புகழ்பெற்ற மோனலிசா ஓவியம் வந்து கோட்டோவியம் வகையில் தான் வரைஞ்சிருப்பாங்க. ஸோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி மூன்று கோடும் வரைவது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழர் வளர்த்த நுண்கலைகளில் முன்னணியில் நிற்கும் கலை. ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், மிக பழமையான கலை, ஸ்டார்டிங்கில் இருந்தே உள்ள ஒரு கலை அப்படின்னு பார்த்தோன்னா எந்த கலை அப்படின்னு பார்த்தோன்னா ஓவியக்கலை. ஸோ தமிழர் வளர்த்த நுண்கலைகளுள் முன்னணியில் நிற்கும் கலை ஓவியக்கலை ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், புனையா ஓவியம் என்பதன் பொருள். ஸோ புனையா ஓவியம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோன்னா கரித்துண்டுகளால் வடிவம் மட்டும் வரைவது. ஸோ வெறும் கரித்துண்டு மட்டுமே வச்சு வடிவம் மட்டும் வரைகிறது தான் என்னன்னு சொல்லுவோம், புனையா ஓவியம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஓவியம் வரைவதற்குன்னே நிறைய துணி வந்து பயன்படுது. ஸோ அந்த பயன்படக்கூடிய அந்த துணிகள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. துணியோட பெயர் என்னெல்லாம் சொல்லுவாங்கன்னா படாம், எழிலி, திரைச்சீலை அண்ட் then கிளி. ஸோ இது எல்லாமே ஓவியம் வரைய பயன்படக்கூடிய அந்த துணியோட வேறு பெயர்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி, கரித்துண்டுகளால் வடிவம் மட்டும் வரைவது. Next question, so last question, பல்லவர் காலத்து ஓவியங்கள் அல்லாததை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பொருந்தாத சொல்லை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ பல்லவர் காலத்து ஓவியங்கள் மாமல்லபுரம், மாமண்டூர், காஞ்சி கைலாசநாதர் கோவில். ஸோ இந்த மூன்றுமே பல்லவர் காலத்து ஓவியங்கள் தான். ஸோ மாமல்லபுரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நிறைய சிற்பங்கள் வந்து அங்கே வந்து காணப்படுகிறது. ஒற்றைக்கல் ரதங்கள் இருக்குது. அப்புறம் வந்து பகிரதன் தவம், ஸோ அண்ட் then Krishnan வெண்ணெய் பந்து, அந்த மாதிரி நிறைய பார்க்கக்கூடிய பிளேஸ் வந்து எது அப்படின்னு பார்த்தோன்னா மாமல்லபுரம். ஸோ இது எல்லாமே பல்லவர் காலத்தில் மிக சிறப்பாக அமைக்கப்பட்ட இடங்கள். ஸோ அதில் பொருந்தாதது எது அப்படின்னு பார்த்தோன்னா தஞ்சை பெரிய கோவில். ஸோ ராஜராசனால் கட்டப்பட்டது, கிபி 1010 வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி, தஞ்சை பெரிய கோவில். ஸோ இந்த வீடியோவில் கலைகளில் இருக்கக்கூடிய ஒரு 20 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூஷன் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.